வணக்கம். திருச்செந்தூர் திருப்புகழ் 57வது பாடலை கேட்டு முருகனின் அருளை பெறுவோம். பூரணவார கும்ப சீதபடீர கொங்கை மாதர் விகார வஞ்ச லீலையிலே உழன்று போதவமே இழந்து போனது மானமென்பதறியாத பூரியனாகி நெஞ்சு காவல் படாத பஞ்ச பாதகநாயரஞ்செய்யாத அடியோடிறந்து போனவர் வாழ்வு கண்டு ஆசையிலே அழுந்து அயமயல் தீர காரண காரியங்கள் ஆனதெல்லாம் ஒழிந்து யானெனும் மேதை விண்டு பாவகமாயிருந்து காலுடலூடி அங்கி நாசியின் மீதிரண்டு விழிபாய காயமுனாவு நெஞ்சு ஓர் வழியாக அன்பு காயம் விடாமலுன்றன் நீடிய தாழ் நினைந்து காணுதல் கூர்ந்த வஞ்சை யோகிகளாய் விளங்க அருள்வாயே. ஆரண சார மந்திர வேதமெலாம் விளங்க ஆதிரையானை நின்று தாழ்வன வணங்கு. மாதரவால் விளங்கு பூரண ஞானமிஞ்சு முரவோனே. ஆர்கலியூடெழுந்து மாவடிவாகி நின்ற சூரனை மாளவென்று வானுலகாளும் அண்ட ஆனவர் கூரரந்தை தீரமுனாள் மகிழ்ந்த முருகேசா. வாரணமூலமென்ற போதினில் ஆழி கொண்டு வாவியின் மாடிடங்க பாழ்படவே எரிந்த மாமுகில் போலிருண்ட மேனியனாமுகுந்து மருகோனே. வாலுக மீது வண்டல் ஓடிய காலில் வந்து சூழ் நிறைவான சங்கு மாமணியீன உந்து வாரிதி நீர் பரந்த சீரலை வாயு கந்த பெருமாளே. சீரலை வாயு கந்த பெருமாளே. முருகனின் அருள் கேட்கும் அனைவருக்கும் கிட்டட்டும். நன்றி, வணக்கம்.